ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் மாட்டு சந்தை. ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து மாட்டு சந்தை வந்து நடக்கும். ஸோ வண்டி காளைகள் வந்திருக்கான்னு போய் பார்த்தேன். வண்டி காளைகள் வந்து கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே சந்தைக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். ஸோ சந்தைக்குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி காளைகள்லாம் வரும். ஸோ பார்த்துட்டு கேத்தானப்பட்டி காளையிடும் திருவிழாவுக்கு வந்து போகணும். ஸோ டைம் ஆகுது. ஸோ அப்படியே உள்ள சந்தைக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். ஸோ வாணியம்பாடி மாட்டு சந்தைங்க. ஸோ கறவை மாடுங்கள்லாம் இப்போ தான் வந்து இறங்கிட்டு இப்போ தான் கொண்டு போயிட்டுருக்காங்க வாணியம்பாடி மாட்டு சந்தை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இங்கே வெளியிலேயே வந்து வியாபாரம் வந்து ஆகுங்க. ஸோ நம்ம பார்க்கலாம், நிறைய பசு மாடுங்கள்லாம் இங்கே வந்து வியாபாரம் வந்து நடக்கும். காலையிலே வந்து வியாபாரம் ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஒரு 5 மணிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆந்திராவிலேருந்து வண்டி காளையெல்லாம் கொண்டு வருவாங்க. இன்னும் வரலைங்க, லேட்டாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம Vaniyambadi boy race bike owner. So தெருவில் எங்கேயுமே போடல அவர். இப்போ தான் புதுசாக ஒரு கண்ணு எடுத்திருக்காராம், இனிமேல் தான் போடுவாப்புல. பசுமாடுங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியா, எல்லாம் செம்மையாக இருக்குதுங்க பசுமாடு. நல்லா சூப்பராக இருக்குது அந்த பசுமாடு. இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் ஆல்ரெடி சேலாக இருக்குதுங்க. நல்லா பெரிய சைஸு, எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. சந்தை இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ காலையில் இந்த பசு மாடு தாங்க பார்த்தோம். நல்லா நல்லா இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்துருங்க அங்கே பாருங்க மயிலில். இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 13,000 போகுங்க. வண்டி மாடுங்கள்லாம் கொஞ்சம் தாங்க, ஒரு 5 மாடு என்ன தான் வந்துருக்குது. இன்னும் அந்த லாரியில் ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய மாடுங்கள்லாம் இன்னும் வரல. அந்த பக்கம் ஒரு 2-3 ஜோடி இருக்குது. இங்கே ஒரு 3 மாடு இருக்குது.
Super super. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே இங்கே நிற்கிது. ஒரு 2-3 குட்டி வண்டி காளைங்க. இங்கே ஒரு ஜோடி வந்து நிற்க வச்சுருக்காங்க. எவ்வளோண்ணா சொல்லியிருக்காங்க அது? என்ன எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரில. சரி சரி. ரெண்டு வளர்ப்பு குட்டி, அங்கே ஒரு வளர்ப்பு குட்டி. பசு மாடுங்கள்லாம் பாருங்கள், இப்போ தான் போயிட்டுருக்கு பசு மாடுங்கள்லாம். காளைங்க பாருங்கள், ஒயிட் கலரு. எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க தான் பிடிச்சிட்டு இருக்காங்க பாரு. தம்பி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? என்ன 47. பல்லுண்ணா 47 ரூபா சொல்லியிருக்காங்களா? கடை முளப்புங்க. Super super. இதுதாங்க வாணியம்பாடி சந்தை. கறவை மாடுகளாக இருக்குது, மொத்த கறவை மாடுங்க. இங்கே இந்த மாதிரி இந்த அப்படியே பக்கம் எல்லாம் பாரு. அண்ணன் வந்து ரெண்டு வளர்ப்பு கன்றுகளை கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது கன்று. ரெண்டு தான் எடுத்து வந்தீங்களாண்ணா? ரெண்டு தான் எடுத்து வந்தீங்க. 25,000 நான் சொல்லிட்டு இருக்காரு அண்ணன் அந்த ஜோடி கன்றுக்குட்டிங்க.
22,000 வாங்க அந்த நீ சொல்லு உட்காந்துக்கிற.
இந்த முடிச்சிட்டார். காலையில் பாருங்கள், இதெல்லாம் கடை சேர்ந்த மாடுங்க. இன்றைக்கி வந்துருக்கு பாருங்க வாணியம்பாடி சந்தைக்கு. இந்த மாதிரி மாடுங்க நிறைய வருங்க, கடை சேர்ந்தது நிறைய. அந்த ஏர் ஓட்டக்கூடிய நிறைய மாடுங்க இங்கே வந்து வாணியம்பாடி சந்தையில் நம்ம வந்து பார்க்கலாம். இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த காளையெல்லாம் ஒவ்வொரு கொம்பும் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சைஸில் எப்படி கொம்பு பாருங்க. ஓ, நம்ம வியாபாரி தான். எது ஒரு ஜோடி தானா?
ஒரு ஜோடி தாங்க கொண்டு வந்திருக்காரு. நல்லா கடை சேர்ந்ததுங்க. எவ்வளோ சொல்லியிருக்கா வியாபாரி? எவ்வளோ சொல்லியிருக்கா? 65ஆ? 65 ரூபா சொல்லியிருக்காங்களா? இது இது ஏய், 65 ரூபா சொல்லியிருக்காரு. ஆனால் 65 ரூபான்னா 65 ரூபாயே இல்லை, பேசி வாங்கிக்கலாம். Super super super. ஏய், இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதா 65 தான் சொல்லுங்க.
ஆ, 65ஆ? ஆஹா, சரி சரி சரி. எல்லாம் மலை நம்ம ஜவாத் மலை மாடா? சரி சரி சரி. இதுவும் 65 தான் சொல்லியிருக்காரு. அண்ணன் வேறு ஒன்றா சிங்கிளாக பிடிச்சிட்டு இருக்காருப்பா. முட்டிட்டு கிட்டிட்டு போகுது. நல்லா அழகாக இருக்குது பாருங்க பசு மாடுங்க. பசு மாடு தாங்க ஜோடி. அண்ணா சங்கத்துலேருந்து வந்திருக்காரு.
வாங்கிட்டு போய்
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
66 சொல்லிங்குதுங்க, 70 சொல்லி.
கடை மொளைப்பா?
எங்க கேட்குறாங்க ஜனம், கம்மியாக கேட்குறாங்க.
66 சொல்லியிருக்காராம். திருப்பதி அண்ணா ஒரே ஒரு பசு மாடு தான் கொண்டு வந்திருக்காரு. நல்லா இருக்குங்க, சூப்பராக. சூப்பர் சூப்பர். பேசிகிட்டு இருக்காங்க வியாபாரம். இன்றைக்கி வந்திருக்கிற வாணியம்பாடிக்கு வந்திருக்கிற காளைங்க. வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா.
எவ்வளோ சொல்லிடுறீங்கண்ணா அது? என்ன எவ்வளோ
இது 70 ரூபா சொன்னா 50 விட்டு இது 60 விட்டு சொல்லுன்றாங்க.
சொல்லிடுறீங்க? சரி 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 சரி. 70 ரூபா சொன்னால் 60 ரூபா விட்டு சொல்லணுமா? 10 ரூபா கம்மியாக சொல்கிறாங்களா கேட்குறாங்க.
எவ்வளோ படுக்கிற? 67 கொடு. சும்மா என்ன?